மூன்று விதமான நபர்கள் எங்கே செல்வார்கள் என்றால் அக்கினி சூளைக்கு செல்வார்கள் என்று நாம் பார்த்தோம். ஒன்று யார் என்றால் இடறல் உண்டாக்குறவர்கள், ரெண்டாவதாக அக்கிரமம் செய்கிறவர்கள். இடறல் உண்டாக்குறவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, இன்னொருத்தவங்களை ஆலயத்துக்கு வர வர தடையா இருப்பாங்க. அவங்க சாட்சி ஆலயத்துக்கு வந்துட்டு அவங்க சாட்சி துர்ச்சாட்சியா இருக்கும். அதனால மற்றவங்கள் ஆலயத்துக்கு வராமல் இருப்பார்கள். இன்னொன்று, ஊழியக்காரங்களை அவங்க இஷ்டப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு இடறல் உண்டாக்குவார்கள். அப்படிப்பட்டவர்கள் அக்கினி கடல்ல போவார்கள், அக்கினி சூளையில போய் விழுவார்கள். இரண்டாவதாக அக்கிரமம் செய்கிறவர்கள். அழகாக இயேசு சொல்லியிருக்கிறார், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவர்கள் அல்ல, பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களே பரலோக ராஜ்யத்துக்கு செல்வார்கள் என்று. அப்ப இங்க வந்து கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி நீ அக்கிரமம் செய்து வாழ்ந்து கொண்டு இருப்பாய் என்றால், அக்கிரமக்காரரே என்னை விட்டு அகன்று போ என்று தேவன் சொல்லுவார். மூன்றாவதாக யார் பங்கடைவார்கள் என்றால் பொல்லாதவர்கள், பொல்லாத இருதயம் உள்ளவர்கள். என்ன நன்மை செய்தாலும் அந்த நன்மை செய்கிறவர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் தான் பொல்லாதவர்கள். நன்மைக்கு பதில் தீமை செய்கிறாங்க பாருங்க, அவங்க தான் பொல்லாதவர்கள். அப்படிப்பட்டவர்கள் அக்னி கடல்ல பங்கடைவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய குணங்களும் அப்படி இருக்கும் என்றால், ஒருவேளை நீங்களும் இடறல் உண்டாக்குறவர்களாக இருப்பீர்கள் என்றால், அக்கிரமக்காரராக இருப்பீர்கள் என்றால், அல்லது பொல்லாதவர்களோடு பொல்லாத சிந்தனைகளோடு இருப்பீர்கள் என்றால், இதோ இன்று உங்களுக்கு ஒரு சான்ஸ் தேவன் கொடுக்கிறார். மனம் மாறுங்க, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.